நமக்கு 1947 சுதந்திரம் கிடைச்சது. சுதந்திரம் கிடைச்சோன்னே நேரு பிரதமர். நேரு பிரதமர் ஆகிறதுக்கு அந்த விழாவை நடத்தி விழாவுக்கு ஒரு முக்கியஸ்தரை அழைக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியாவில் எத்தனையோ மொழி வழி மாநிலங்கள் உண்டு. எந்த மாநிலத்திலிருந்தும் கூப்பிடல, தமிழ்நாட்டிலேருந்து கூப்பிட்டாங்க. யாருக்கா தெரியுமா? தமிழ்நாட்டில் திருவாவடுதுறை மடாதிபதியை கூப்பிட்டாங்க. திருவாவடுதுறை மடாதிபதிக்கு போக முடியல அன்னைக்கு நிலைமைக்கு காய்ச்சல். 1947 சுதந்திரம் பெற்ற பிறகு முதல் பிரதமர் நேரு. அன்னைக்கு கதை சொல்றேன், நானே பாடப்புத்தகத்தில் படிக்கல, வேற ஒரு பக்கம் வரலாற்றை தேடி படித்தேன். அப்படி நேருவுக்கு பிரதமர் ஆக்கி வைக்க கூப்பிடும் போது இங்க போக முடியல அவருக்கு, ஐயாவுக்கு மடாதிபதிக்கு. யார் அனுப்புனாரு? கட்டளை தம்பிரானை ஓதுவாரை அனுப்பி வைத்தார். இது வரலாறு. அப்படி போனவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க தெரியுமா? நேரு கையில செங்கோல் கொடுத்தார்கள், தங்கமுலாம் பூசிய செங்கோல். நேரு கையில கட்டளை தம்பிரான் செங்கோல் கொடுக்கிறார். அப்பொழுது ஒரு பாட்டு பாடப்பட்டது. எங்கே? டெல்லியில. டெல்லியிலே நேரு பிரதமராகும் போது 1947 ஒரு பாட்டு பாடினார்கள். என்ன பாட்டுனா தெரியுமா? சுத்தமான தமிழ் பாட்டு. சுத்தமான தமிழ் பாட்டு. இன்னைக்கு இந்திய நாடு சொல்லுது இந்தி வேணும் படின்னு. அன்னைக்கு பாடினது தமிழ் பாட்டு. டெல்லி பாராளுமன்றத்தில் தமிழ்ல மொழி இல்லை, தமிழ்ல எழுத்து இல்லை. உங்களுக்கு தெரியுமா? நம்ம தூக்கி பிடிச்சி கொண்டாடுறோம். தமிழை போற்ற இந்த நாடு ஏன் டெல்லி பாராளுமன்றத்தில் தமிழை வைக்கலன்னு ஒரு வயலும் கேட்கல. ஆனால் நேரு கையில செங்கோல் கொடுக்கும்போது பாடிய பாட்டு தமிழ் பாட்டு, அதுவும் சுத்தமான தேவார பாட்டு. அதுக்கு மூவரான ஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தர், நாவுக்கரசர் அப்படிங்கிற மூணு பேர்ல ஞான சம்பந்த பெருமான் பாடிய வேயிரு தோழிபங்கன், விடமுண்ட கண்டன், மிக நல்ல வீணை தடவி, ஆசரு நல்ல நல்ல இவை நல்ல நல்ல வானில் அடியார் அரசாழ்வது ஆணை நமது என்று சுத்தமான தமிழ் பாட்டு பாடி இந்திய அரசு ஏற்றது. சொல்ல முடியுமா? இன்னைக்கு டெல்லியில போய் தமிழை பத்தி பேச முடியுமா? தமிழுக்கு மரியாதை இருக்கா? ஆனா அவனை பூரா ஜவப்பு கம்பளம் விரிச்சு நம்ம வரவேற்றுக்கிட்டு இருக்கிறோம். என்ன நியாயம் இதெல்லாம்? பண்பாடு என்ன, மொழி, கலாச்சாரம் எங்க இருக்கிறது? அப்படி சுதந்திரத்துக்கு பாடுபட்ட இந்தியாவுக்கு சுதந்திரத்துக்கு பாடுபட்ட நாடக கலைஞர்கள் தெரியல. எந்த வரலாறும் தமிழனுக்கு சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. எல்லாம் மறைத்துக் கொண்டிருக்கிறது இந்த உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து. இந்த நாட்டில் உள்ள வரலாறு யார் தெரியுமா? அந்த திருமங்கலம் இருக்குல்ல, திருமங்கலம், அந்த திருமங்கலத்திலிருந்து வந்தவர் தான் ஐயா ராஜ நடிகர் முருகனா நடிச்ச ஐயா விஸ்வநாததாஸ். விஸ்வநாததாஸ் முருகனா நின்றுக்கிட்டு மேடையில் வெள்ளக்காரனை பத்தி பாடுறாரு. வெள்ளை கொக்கு மல்லாக்க பறக்குது, அந்நிய தேசத்தை அண்டங்காக்கா தமிழ்நாட்டை அடக்கி ஆள வந்தது, நம்மை அடிமைப்படுத்தின்னு பாடுறாரு. ஊரா ஊரா தோட்டத்துல ஒருத்தன் போட்டான் வெள்ளரிக்காய் காசுக்கு ரெண்டா விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளக்காரன்னு பாடுறாரு. வெள்ளக்கார அரசாங்கம் அவரை கைது பண்ண வந்துருச்சு மேடைக்கு. யார் அங்கே விஸ்வநாததாஸ் உன்னை கைது பண்ணணும்னு? அவர் சொன்னாராம், நான் விஸ்வநாததாஸ் இல்லை, இப்ப நான் முருகன், என்னை தொட முடியாது போயான்ட்டார். நீதிமன்றத்துக்கு போறாங்க. அவர் எங்களை மிரட்டுறாரு, அவர் முருகனா நின்றுக்கிட்டுன்னு. உடனே விஸ்வநாததாசுக்கு மறு உத்தரவு போடுறேன், முருகனாக நடிக்கும் விஸ்வநாததாசை கைது பண்ணுங்கன்னு. இப்ப வந்து கைது பண்ணாங்க. என் அறிவில் சிறந்த பெரியோர்களே, என்னென்னமோ நினைக்கிறோம், என்னென்னமோ பேசுறோம், என்னென்னமோ பண்றோம். நம்மெல்லாம் சிந்திச்சு பாருங்க. நாடக கலைஞரான திருமங்கலத்தில் பிறந்த ஐயா விஸ்வநாததாசை வெள்ளக்கார அரசாங்கம் எத்தனை தடவை கைது பண்ணிருப்பா சொல்லுங்க பாப்போம். 29 முறை சிறையில் அடைக்கப்பட்டார்.
29 முறை இந்த நாட்டுக்காக, மக்களுக்காக, மொழிக்காக சிறையில் அடைக்கப்பட்டார். இன்னைக்கு நிலைமையை நினைச்சு பாருங்க, அப்படியா இருக்கு? அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கறல. இந்த மண்ணுக்கு, இந்த மக்களுக்கு, இந்த நாட்டுக்கும் ஒரு துளி அளவு இல்லாம மலையை உடைச்சு மண்ணா விற்கிறேன், ஆத்து மண்ணள்ளி விற்கிறேன், சாராய போத்தலுக்கு 10 ரூபா கூட வச்சு விற்கிறேன், அவனை தூக்கி பிடிச்சி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான். விளங்குமா நாடு? நினைச்சு பாருங்க. அடுத்து இன்னொருத்தர் யார் தெரியுமா? இன்னொருத்தர் யார்? திருச்சி மாநகரம் உறையூர்ல பிறந்த ஹார்மோனிய கலையரசு ஐயா காதர் பாட்சா.
காதர் பாய்
ஐயா காதர் பாட்சா ஹார்மோனிய கலையரசு வெள்ளக்காரனை ஏத்து பிரச்சாரம் பண்றாரு. அவர் மேலையும் வழக்கு. வழக்குனா சாதாரண வழக்கு இல்ல, தூக்கு தண்டனை வழக்கு. தூக்கு தண்டனை உறுதி ஆயிடுச்சு. தூக்கு மேடை கொண்டாந்தாச்சு ஐயா காதர் பாட்சாவை. கடைசி ஆசை என்னன்னு கேட்கிறேன் வெள்ளக்காரன் அந்த சிறைத்துறை அதிகாரிகள். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என்னையா எனக்கு ஆசை இருக்க போகுது இந்த மண்ணையும் மக்களையும் விட, என் ஹார்மோனிய பொட்டியை கூடிய ரெண்டு வார்த்தை பாடிட்டு வாசிச்சுட்டு வர்றேன், தூக்குல போடலாம்னார். ஹார்மோனிய பொட்டி கொடுக்கப்படுது. தூக்கு மேடையில வாசிக்கிறார் ஐயா காதர் பாட்சா. முருகன் மேல பாடுறாரு, சுருளிமலை வேளா உன்னை தோற்கரித்தேன் சுப்பிரமணிய பாலா என்று அழகான காவடி சிந்து ராகத்துல பாடுறாரு. அப்படி பாடிக்கிட்டே இருக்கிற போது தூக்கு போட வந்த அதிகாரிகள் பாட்டை கேட்டு மகிடிக்கு மயங்கின பாம்பு போல மெய் மறந்து இருந்துட்டாங்க. நேரம் கடந்து போச்சு, தூக்குல போட முடியல. ஐயா காதர் பாட்சாவை கூட்டிட்டு நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீதிபதி கேட்கிறார், ஏன்டா தூக்குல போடலன்னு. கடைசி ஆசையை கேட்டோம், அவர் ஹார்மோனிய பொட்டியை கேட்டாரு, கொடுத்தோம். ஒரு பாட்டு பாடினாரு, அதை கேட்டுக்கிட்டே மெய் மறந்து இருந்துட்டோம்ட்டேன். பாருங்க, அவர் பாடின பாட்டை கேட்டு கடமையில தவறிட்டீங்களடா, உங்களை மெய் மறக்கிற அளவுக்கு அப்படி என்னையா பாட்டு பாடினாரு, அந்த பாட்டை இங்க பாட சொல்லுன்னு மீண்டும் ஹார்மோனிய பட்டி கொடுக்கப்படுது நீதிமன்றத்தில். அதே பாட்டை பாடுறாரு. வெள்ளக்கார நீதிபதி கண்ணீர் விட்டு தீர்ப்பு எழுதுகிறார், குற்றமற்றவர் காதர் பாட்சா, தூக்கு தண்டனை ரத்து என்ற வரலாறு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஏன் என் சமுதாயத்துக்கு சொல்லிக் கொடுக்கல? ஏன் பாட புத்தகத்துல வைக்கல? மனசாட்சியோட சிந்திச்சு சொல்லுங்க. எல்லாரும் உங்க மனசுல கை வச்சு சொல்லுங்க. இன்னைக்கு கொண்டாடுற நம்ம எல்லாரும் கொண்டாடுற தலைவர்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மொழிக்கும் ஒரு எல்லளவும் பிரயோஜனம் வச்சிருக்காங்களா? நாட்டை சுரண்டு கூடு ஓட்டாங்க, அவங்கள தூக்கி கொண்டாடிக்கிட்டு நமக்கு தேவையில்லை. பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமணை கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்கும்.
பெரிய இடத்து பொல்லாப்பு.
ஏதோ கொஞ்சமாவது உணர்வு இருந்தா, தமிழ் பற்று இருந்தால், தமிழ் எப்படி வாழணும், தமிழர்கள் நாம் எப்படி வாழ வேண்டும், நாளைய சமுதாயத்தை எப்படி வளர்க்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் அதுவே நான் விதைச்சதுக்கு ஒரு நல்ல காரணம் இருக்கும். ஆகையால் காலதாமதம் காரியத்திற்கு கேடு.
ஆமாச்சார்.
சுந்தரம் நிறைந்ததும் புன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகெங்கு ஏன் வந்தாள்?
சுந்தரமிருந்து ததும்பும் பொன்சிறந்த மங்கை இவள் இந்த உலகுக்கு ஏன் வந்தா?
அந்த ரமிகுந்த தேவர் துந்துமி முழங்க வரும்
அந்தரமிகுது தேவ சுங்குமி முழங்கி வருவார்.
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகெங்கு ஏன் வந்தாள் வந்தாள்?
வந்தா.
நாட்டில் நல்லவங்களா வாழ முடியல, நேர்மையா இருக்க முடியல.
ஆமா, முடியல.
நேர்மையா ஒருத்தர் இருந்தா என்ன பட்டம் கிடைக்கும் தெரியுமா? பொழைக்க தெரியாத வேண்டாம்.
பொழைக்க தெரியாதவன்.
நேர்மையா இருக்கிற ஆளை பொழைக்க தெரியாத வேண்டாம். நாட்டில் எவ்வளவு அக்கிரமம் இருக்கோ அத்தனையும் பண்றேன், அவன் தான் புத்திசாலின்னு பேர் வாங்குறான்.
ரொம்ப அரிய தெளிவான ஆளு.
விளங்குமாயா இந்த நினைச்சு பாருங்க. மிக மிக நல்லவர்களாக இருப்பது ஆபத்தினார் மேல்நாட்டறிஞன் பெர்னாட்ஷா. நபிகள் நாயகத்தை கல்லால் அடிச்சது இந்த உலகம். இயேசுநாதரை சிலுவையில் அறைஞ்ச இந்த உலகம். அப்பர் பெருமான கல்லுல கட்டி கடல்ல போட்டா மகேந்திர பல்லவன். ஞான சம்பந்தர் குடியிருந்த மரத்துக்கு தீ வச்சான் சமணர்கள் மதுரையிலே. இந்த உலகம் உருண்டன்னு கண்டுபிடிச்ச கிரேக்க விஞ்ஞானி கலிலியோவை உயிரோட கொளுத்தியது இந்த உலகம். மகாத்மாவை சுட்டது இந்த உலகம். இதை விட என்ன வேணும்? வீட்டுக்கு வீடு ஆட்டுக்குட்டி புள்ள மாதிரி வளர்க்குறோம். ஆடு புள்ள மாதிரி வளருது. மச்சான் வீட்டுக்கு வந்துட்டா அதுக்கு ஆயுசு முடிஞ்சு வருது. எந்த ஆட்டுக்குட்டியாவது பேரம்பேத்தி எடுத்து செத்துருக்கா? ஆடு கடிச்சு மனுஷன் ஜாகலை, கோழி கொத்தி மனுஷன் ஜாகலை, மாடு கடிச்சு மனுஷன் ஜாகலை, மீன் கடிச்சு மனுஷன் ஜாகலை, அதெல்லாம் கடிச்சு மனுஷன் ஜாகலை. நான் ஒன்றும் சொல்லலை.
சொல்லல.
ஆடு செய்வோம், மாடு செய்வோம், மான் செய்வோம், குரங்கு செய்வோம், யானை செய்வோம், அத்தனையும் செய்வோம். மனுஷன் சைவம்னா சாப்பிட வர்றதில்லை.
ஆத்தாடி இறங்க மாட்டேன்.
நல்லா கவனிச்சு பாருங்கள் அறிவியல் சிறந்த பெரியோர்களே. ஆடு மாடு மனுஷனுக்கு பல்லு தட்டையா இருக்கு. நாய் நரி புலி சிங்கத்துக்கு பல்லு கூர்மையா இருக்கு. ஏன்? மாமிசத்தை உண்ணுவதற்காக. நாமெல்லாம் தாவரத்தை உண்ணுவதற்காக. ஆக ஆடு மாடு மனுஷனுக்கு கடவா பல்லு இருக்கு, வியர்வை சுரப்பி இருக்கு. நாய் நரி புலி சிங்கத்துக்கு கடவா பல்லு இல்லை, வியர்வை சுரப்பி இல்லை. 63 நாயன்மார்கள் போன்று 64வதாக எங்க ஐயா நாயன்மார் வாரியார் சுவாமிகள் சொல்றாரு, மனுஷன் செத்தா புதைக்கிற இடம் சுடுகாடு, ஆட்டையும் மாட்டையும் கொன்னு புதைக்கிறீங்களே வயிறு என்ன சுடுகாடான்னு கேட்கிறார். சிந்திக்கணுமா வேண்டாமா? ஆனைக்கு ஒரு காலம் வந்தாலும் பூனைக்கு ஒரு காலம் வரும்.
பூனைக்கு
ஆனைக்கும் பூனைக்குமா காலம்? ஆ என்றால் பசு, நெய் என்றால் பசுவோட நெய். பசு நெய் சாப்பிட்றதுக்கு ஒரு வயசு, பூவுல இருந்து கிடைக்கக்கூடிய தேன் சாப்பிட்றதுக்கு ஒரு வயசு. அதனால தான் ஆனை பூனை அப்படிங்கிற தேனும் நெய்யும் சாப்பிட, பசு நெய் சாப்பிடணும்னா 40 வயசுக்கு கீழே, 40 வயசுக்கு மேலே தேன் சாப்பிடணும். அப்படி காலகட்டத்தை தமிழன் உருவாக்கி வைத்திருக்கிறானே. உணவு கூட மனிதனுடைய உணர்வை கொடுக்கணுமே தவிர கெடுக்கக்கூடாது. எத்தனையோ கதைகள் இருக்கு. நம்ம ஐயா குன்றக்குடி அடிகளார் ஒரு கதை சொல்லுவார். சிங்கம் வேட்டையாடி சாப்பிட்டு காலு தலை தோல் எலும்பெல்லாம் கிடக்குமா?
சரி, நாரி போயிடும்.
அது நாளாக நாளாக நாரி போயிடும். நாரி போனால் எப்படி நாரும்? மோசமாக நாரும்.
புணவாட
புணவாடை எல்லாருக்குமா புணவாடை தெரிய போகுது?
தெரியாதுல.
சுடுகாட்டுக்கு போனவங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா
அதிகமாக எங்கே போகிறோம்? பேருந்து நிலையம் போனால் அந்த கழிவறைக்கு போகிறோம் சிறுநீர் கழிக்க.
ஆமா.
இப்போ பாலாம் பாருங்க, அரசாங்க பேருந்து நிலையங்கள் பூரா பேரூராட்சி, நகராட்சி, சிற்றூராட்சி. நீங்கள் மானாமதுரை, பரமக்குடி, நம்ம இளையாங்குடி பேருந்து நிலையத்தில் இருக்கிற கக்கூசுகளை உள்ளே போயிட்டு நிம்மதியாக வர முடியுதா?
அடே இப்ப மாடு தேவையில்லைன்னா உள்ள போனே போன மாத்தே வெளியே வரணும்.
எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க இந்த நாட்டில், எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது, யாரையும் குறை சொல்லக்கூடாது. சேச்சா அவ்வளோ அற்புதமாக இருக்குது, நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அது மாதிரி நார் இருக்குது சிங்கம் இருந்த இடம்.
சரி,
சிங்கத்துக்கு ரொம்ப பிடிக்கல, என்ன நம்ம இருக்கிற மோசமான நாருது, யாரையாவது கூப்பிட்டு கேட்போம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம், ஒரு சுய பரிசோதனை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கு.
என்ன சொல்றாங்க பாப்பா?
ஒரு 6 அடி வேங்க அந்த வழியாக வந்துச்சு. வேங்கையை கூப்பிட்டீங்க வா நான் இருக்கிறத பாருன்னுச்சு. அது உள்ளே போயிட்டு வந்து உண்மையை சொன்னுச்சு. என்ன தலைவர் இவ்வளோ மோசமான நாருது, இப்படி இடத்துல நீங்கள் இருக்கலாமான்னுச்சு. டேய், என் இடத்துல வந்து எனக்கிட்ட நாரதன் சொல்லுவியா நீ? ஒற்றை அடி ஓடியே போச்சு. கொஞ்ச நேரத்தில் ஒரு யானை வந்துச்சு. யானையை கூப்பிட்டு நீ பார்த்து சொல்லுனுச்சு. இந்த சிங்கம் வேங்கையை அடிச்சதை பார்த்துருக்கும் போல இருக்கு. அது உள்ள போயிட்டு வந்து நமக்கு எதுக்கு பொல்லாப்புன்னு நல்லா மணக்குது சந்தனமும் ஜவ அப்படித்தானே சொல்றாங்க.
ஆமா ஆமா,
செய்யாத செஞ்சோங்கிறேன், செஞ்சதை செய்யலைங்கிறேன்.
சூப்பரா இருக்கு.
ஐயையா அக்கிரமம் இந்த நாட்டில் என்ன நமக்கு தேவையில்லை பெரிய இடத்து பொல்லாப்பு.
ஆமா,
இப்ப வேங்க யானை வந்து சொன்னுச்சு சந்தனமும் ஜவ்வாது மணக்குதுன்னு. இப்பவும் கோவம் வந்துருச்சு சிங்கத்துக்கு. ஏன்டா பொய் சொல்றதுக்கு இவ்வளவு துணிச்சலா வந்து சொல்றேன், நீ எனக்கிட்ட வந்து பொய் சொல்ற, ஒற்றே அடி ஓடு.
ஏன்டே பிராடு வர்றியா?
கொஞ்ச நேரத்தில் ஒரு நரி வந்துச்சு. நரி வந்தோடனே அதை கூப்பிட்டு நீ பார்த்து சொல்லுச்சு. நரி எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கும் போல உள்ள போகையிலேயே யோசிக்குது. ஒருத்தன் உண்மையை சொன்னேன் அவனை உதைக்கிறேன், ஒருத்தன் பொய் சொல்றேன் அவனையும் உதைக்கிறேன்.
அடிச்சாங்க.
இந்த நாட்டில் உண்மையும் பேச முடியல பொய்யும் பேச முடியல, எதுக்கு எடுத்தாலும் அடிக்கிறாங்க. நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும், நமக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு வெளியில வந்து சிங்கத்தை பார்த்து சொல்லுது நரி, தலைவரே ஒரு வாரமா ஜலதோஷம் மூக்கு அடைச்சிக்கிச்சு, எனக்கு ஒன்றும் தெரியலேன்னுச்சு. இப்படித்தான் கொல்ல பைய தப்பிக்கிறேன். உண்மையை பேச தைரியம் இல்லை. மண்டியிட்டு வாழ்வதை விட சண்டையிட்டு சாவதே மேல். வருகிறான் காவலன், அவனை சந்திப்போம். பிறகு நமது கலவரம்.